கோவை மாநகராட்சி மேயர் கல்பனா ஆனந்தகுமார் ராஜினாமா கடிதம் கொடுத்திருந்த நிலையில் இன்று நடைபெற்ற மாநகராட்சி சிறப்பு கூட்டத்தில் அவரது கடிதம் ஏற்றுக்கொள்ளப்பட்டு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கோவை மாநகராட்சி மேயராக இருந்த கல்பனா ஆனந்தகுமார் கடந்த 3ஆம் தேதி தனது ராஜினாமா கடிதத்தை மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரனிடம் வழங்கினார். உடல்நிலை மற்றும் குடும்ப சூழ்நிலை காரணமாக ராஜினாமா செய்வதாக அந்த கடிதத்தில் தெரிவித்திருந்தார். இந்நிலையில் இன்று மாநகராட்சி சிறப்பு கூட்டம் துணை மேயர் வெற்றி செல்வன் தலைமையில் நடைபெற்றது. மாநகராட்சி ஆணையர் சிவகுரு பிரபாகரன் மற்றும் திமுக, அதிமுக, சிபிஎம், மதிமுக உள்ளிட்ட கட்சிகளைச் சேர்ந்த கவுன்சிலர்கள் இந்த மாமன்ற கூட்டத்தில் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் மேயர் ராஜினாமா கடிதம் கொடுத்திருப்பது பொருளாக வைக்கப்பட்டது. 1ஆம் தேதியிட்ட கடிதத்தில் ராஜினாமா செய்வதாக கடிதம் அனுப்பியிருப்பதாக துணை மேயர் வெற்றி செல்வன் மாமன்ற உறுப்பினர்கள் மத்தியில் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து மேயர் கல்பனாவின் ராஜினாமா கடிதத்தை ஏற்றுக்கொள்வது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
ஆமாம் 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 ஆமாம். இப்போ எங்காலும் வந்துட்டான். சசின் கூப்பிட்டு இன்ச்சஸில் சொல்ல சொல்லுங்க, லைவ் கனெக்ட் பண்ணிக்கோ.
இடைவிடாத உளமார்ந்த பற்றுள்ள அறிவேன். இதனால் உளமாற உறுதியளிக்கிறேன். அரசியலமைப்பின் அடிப்படை கருத்துக்கள். 1. கோயம்புத்தூர் மாநகராட்சி மாண்புமிகு மேயர் ஆ. கல்பனா அவர்கள், மாண்புமிகு மேயர் ஆ. கல்பனா அவர்கள் கடிதம் நாள் 1/7/24. கோயம்புத்தூர் மாநகராட்சி மாண்புமிகு மேயர் திருமதி.
இன்றைக்கு கோவை மாநகராட்சியுடைய சிறப்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் பார்த்தீங்கன்னா கோவை மாநகராட்சியில் திமுக மேயராக இருந்த கல்பனா அவர்கள் இன்று தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்வதற்கு தீர்மானம் நிறைவேற்றினாங்க. இது வந்து என்ன பார்த்தா அவங்க வந்து செயலற்ற ஒரு மேயரை வந்து போட்டிருக்கீங்கன்னு கடந்த 2 வருடமாக நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். கோவை மாநகராட்சியில் வந்து கடந்த 2 வருடங்களாக அதாவது ஊழலை தவிர வேறு எதுவும் நடைபெறவில்லை. அதாவது அது கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் மாதிரி இப்போ தான் இந்த கவர்மெண்ட்டுக்கு இந்த திராவிட மாடல் ஆட்சி முதல்வருக்கு வந்து இந்த கோயம்புத்தூர் வந்து இவ்வளோ வந்து ஊழல் நடந்துக்குன்னு தெரிஞ்சுட்டு வந்து இந்த மேயரை ராஜினாமா பண்ணி சொல்லியிருக்காங்கிறத வெளி தகவல் எல்லா பக்கம் அதுதான் பேசிக்கிறாங்க. எங்களுடைய கருத்து அதுதான். ஏன்னா இந்த மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் ஒரு சாதாரண ஒரு ஏழை குடிமகன் வீட்டு அப்ரூவலுக்கு ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அப்ரூவல் வாங்க வந்தாங்க கூட அது கூட பணம் கொடுத்தா தான் இந்த மாநகராட்சியில் இன்றைக்கி வரி போடுறதுக்கோ பிளான் அப்ரூவல் பண்ணுறதுக்கோ எதுக்கு வந்தாலும் பணம் பணம் பணம். இப்படி வந்து ஒரு கோவை மாநகர மக்களை கிட்டத்தட்ட 2 ஆண்டு காலம் வந்து பயங்கரமான துன்பத்துக்கு ஆளாக்கி எல்லா விதத்திலும் லஞ்ச லாவணியம் கடை புரண்ட ஓடுது இந்த கோவை மாநகராட்சி ஓடிட்டு இருக்கு. நாங்கள் பல முறை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வந்து பல கண்டனங்கள் தெரிவித்தோம். அதே மாதிரி பார்த்தா இது இன்றைக்கி ரிசைனேஷன் சொல்லியிருக்காங்க.
அந்த மேயராக இருந்தவங்க ஆணையாளரை பார்த்து நேராக வந்து ஒரு லெட்டரும் கூட கொடுக்காம தன்னோட உதவியாளர்கிட்ட கொண்டு லெட்டரை கொடுத்து ராஜினாமா பண்ணியிருக்காங்க. அதாவது அந்த பொறுப்புக்குடைய மதிப்பு என்னன்னு தெரியாதவங்கள மேயரை வச்சா இப்படி தான் இந்த இருக்கும். இதனால் வந்து இந்த திமுக ஆட்சியில் வந்து இந்த கோவை மாநகராட்சி கடந்த 2.5 ஆண்டுகளாக அதாவது மக்கள் வந்து சொல்லனா துயரத்துக்கு ஆளாகியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இது வந்து இவங்க ரிசைன் பண்ணிட்டாங்கன்னு சாதாரண விஷயம் இல்லை. அதாவது இது வந்து விசாரணைக்கே உட்படுத்த வேண்டிய விஷயம். அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சொல்கிறேன்னா கடந்த 2.5 ஆண்டு காலமாக கோவை மாநகராட்சியில் என்னென்ன பணி நடந்தது, இதை அதாவது நம்ம வந்து இது கண்டிப்பாக வந்து ஒரு விசாரணைக்கு உட்பட்டு இவர்கள் என்னென்ன ஊழல் இந்த செஞ்சுருக்காங்கிற கண்டிப்பாக விசாரணைக்கு உழைத்து இவங்களை கொண்டு வந்து சும்மா சாதாரணமாக ரிசைன் பண்ணி இவங்க போகக்கூடாது. ஏன் அப்படின்னா இவங்க செஞ்ச ஊழல்களை அம்பலப்படுத்துவது எங்களுடைய கடமை. ஆக வந்து இவங்க நாங்கள் எங்களோட கோரிக்கை என்னென்னா, இவங்களை வந்து சாதாரண விஜிலன்ஸ் போலீஸ் மட்டும் விசாரிப்பாதாது. இவங்களெல்லாம் வந்து என்னென்னா கடந்த 2.5 ஆண்டு காலம் என்னென்ன ஊழல் நடந்தது கவர்மெண்ட் ஒரு தனி டீமே போட்டு இங்கே விசாரிச்சா தான் கோவை மாநகராட்சியை குப்பையை அல்ல குப்பை வர்ற மாதிரி நாற்றம் வர்ற மாதிரி அத்தனை ஊழல் படிந்த மாநகராட்சி இருக்குது. இதனால் வந்து இனி வரவங்களாவது வந்து மாநகராட்சி மக்கள் மீது வந்து அக்கறை உள்ள மேயராக இருந்தால் பரவாயில்லன்னு நினைக்கிறேன். அதாவது இப்போ வந்து இத்தனை நாள் பார்த்தீங்கன்னா கடந்த 2.5 ஆண்டு காலமாக இங்கே வந்து திமுக கவுன்சிலருடைய மாநகராட்சி மன்றமும் இந்த ஆஃபீஸ் நிலைக்குழு தலைவர் ஆஃபீஸுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கட்ட பஞ்சாயத்து ஆஃபீஸ் மாதிரி தான் ஓடிட்டு, அதாவது குடுக்கல் வாங்கல் ஆஃபீஸாக தான் ஓடிட்டு இருந்தது. இனி மேயர் வர வரைக்கும் அதாவது ஆணையாளருடைய கைகள் போகிறது ஃப்ரீயாக இருக்கும். அதனால் வந்து மக்கள் பணியை இந்த ஆணையாளர் இப்போ இருக்கிற ஆணையாளர் கொஞ்சம் தயவுசெய்து கொஞ்சம் வந்து மக்களை இவராவது மக்கள் மீது எடுத்து அக்கறை எடுத்து செஞ்சால் பரவாயில்ல. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கோவைப்புதூரில் பார்த்தீங்கன்னா நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு பொண்ணை வந்து நாய் கடிச்சு இது பண்ணி இன்னைக்கு கூட செய்தித்தாளெல்லாம் வந்திருக்கு. இது வந்து மக்களுக்காக ஏதாவது உருப்படியாக செய்யணும். அந்த ஆணையாளர் தன்னுடைய பொறுப்பை கரெக்டாக யூஸ் பண்ணி இந்த மேயர் வரக்குள்ளே அது மக்களுக்கு ஒரு நாலு நல்லதை பண்ணால் பரவாயில்லைங்கிறது எங்களுடைய கருத்து. மீண்டும் ஒருமை சொல்கிறேன், இந்த கடந்த 2.5 ஆண்டு காலமாக கோவை மாநகராட்சியில் என்னென்ன ஊழல் நடந்தது என்பதை தனிப்பட்ட ஒரு சிறப்பு குழு போட்டு கண்டிப்பாக விசாரணை செய்யுங்கிறது எங்களுடைய தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு, இந்த திராவிட மாடல் முதலமைச்சருக்கு எங்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோரிக்கை வைக்கிறோம்.
அடுத்து வர மேயருக்கு என்னென்ன மாதிரியான சவால்கள்லாம் இருக்கு?
அடுத்த வரக்கூடிய மேயருக்கு பார்த்தீங்கன்னா கோவை மாநகராட்சியில் என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சவங்களுக்கு ஒரு வருஷம் ஆயிருங்க. அவங்க வந்து புதுசாக அவங்க என்ன மக்களை என்ன பண்ண போகிறாங்கன்னு கண்டிப்பாக வந்து அவங்க இப்போ என்னன்னு தெரிஞ்சுக்கிறக்கே ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் ஆயிருங்க. அதாவது இது வரைக்கும் 2.5 வருஷமா என்னென்ன அந்த மேயர் என்ன பண்ணாங்க, ஒன்றும் பண்ணல. அதே மாதிரி தான் அவங்களும் இருக்க போகிறாங்க. கண்டிப்பாக பொம்மை மேயராக தான் இருக்க போகிறாங்க.
ஓகேண்ணா, நன்றி நன்றி.
மேயருக்குரிய காரணம் ஏற்புடையதா இருக்கா?
இவங்க சொல்கிற உடல்நிலை காரணமாக, அந்த உடல்நிலை காரணமாக அவங்க கவுன்சிலர் பொறுப்பு ராஜினாமா பண்ணியிருக்கலாமே, ஏன் மேயர் மட்டும் ராஜினாமா பண்ணுறாங்க? ஏதாவது இது வந்து முழுக்க முழுக்க வந்து முழு பூசணிக்காக சாப்பாடு மறைக்கிற மாதிரி தான். இவங்க வந்து ஏதோ பெரிய தப்பு பண்ணியிருக்காங்க. அதை கண்டிப்பாக விரைவில் வந்து அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கண்டிப்பாக அதை வெளியே கொண்டு வரும். அதாவது ஆன்லைனில் வாட்ஸ்அப்பில் டெண்டர் நடத்தின அதாவது வாட்ஸ்அப்பில் ஏதாவது எந்த மாநகராட்சியிலையாவது வாட்ஸ்அப்பில் குரூப்பில் இப்போ டெண்டர் நோட்டீஸ் அனுப்பிச்சு டெண்டர் விட்டதை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இதெல்லாம் பார்த்து அத்தனை கான்ட்ராக்ட்காரங்களை விசாரிச்சு பாருங்கள். அத்தனை கான்ட்ராக்ட்காரரும் இங்கே கோவை மாநிலத்துக்கு அத்தனை கான்ட்ராக்ட்காரரும் அவங்க உள்ள கும்பல கண்டிப்பாக ஓடுங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அதாவது தமிழ்நாடு உள்ளாட்சியிலே வந்து வரலாற்றிலே வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் டெண்டர் நடத்தி இவங்க மட்டும்தாங்க.
இப்ப பழைய மேயர் இப்ப எங்க இருக்காங்கன்னே தெரியல.
மறைச்சு வச்சிருக்காங்களா இல்ல ஆஸ்பத்திரியில் இருக்காங்களா? ஏதாவது தகவல் தெரியுமா?
இல்லை, எங்களுக்கு தெரிஞ்ச அனைவரும் வந்து அவங்க அனைவரும் மறைச்சா வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பழைய மேயர் வந்து ஏதாவது எங்கே யாருமே யார் பார்த்தாலும் தெரியலன்னா அவங்க தான் உண்மையாலுமே ராஜா ரிசைன் கொடுத்தாங்களா, கட்டாயப்படுத்தி ரிசைன் பண்ணி கொடுத்துருக்காங்களான்னு தெரியல.
சார், நீங்க பல்வேறு குற்றச்சாட்டுகளை முன்வைக்கிறீங்க. எப்ப அதையெல்லாம்?
கண்டிப்பாக வந்து எங்களை தலைமைக்கு பதில் இப்படி ஒரு
சார், அவங்க இருக்கிற கவுன்சிலர்கள் வந்து நீங்க ரைஸ் பண்ணப்போ அவங்க திமுக கவுன்சிலர் என்ன சொல்றாங்கன்னா, அதிமுக வேலுச்சாமி, சாரி, சேமா வேலுச்சாமி ரிசைன் பண்ணும்போது நாங்க கேள்வி கேட்கல, அப்ப இதே காரணம் தானா அப்படின்னு கேக்குறாங்க.
அதாவது கேள்வி, அது கேள்வி கேட்கல, அது அப்பட்டமாக வந்து அம்மா கூப்பிட்டு ரிசைன் பண்ண சொல்லி அப்போ எல்லா மீடியாவில் அப்போவே வந்தது என்ன காரணத்துக்காக ரிசைன் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி, அது என்ன காரணத்துக்காக ரிசைன் பண்ணாங்கன்னு சொல்லி அப்போயே இது பண்ணாங்க.
அண்ணா, இங்க பாருங்க.
அது எல்லாம் ஒரே இருந்த விஷயம் அதுங்க.
இல்ல, அவர் வெளிப்படையா சொல்லல. ஒரு ஆக்சிடென்ட் நடந்த நிகழ்வு தான்.
ஆமாம்
அவங்களும் வெளிப்படையாவே சொல்லலையே.
வெளிப்படையா சொல்லல, ஒரே ஓவர் the night our resign பண்ண சொன்னாங்களே.
டைரக்டாவே அவங்களுக்கு என்ன
ஆமாம், அதான் இதான் காரணம்னு சொல்லி தானே அது பேப்பரில் எல்லா பேப்பரில் எல்லாம் உங்கள் இதுலேயே வந்துச்சே, இந்த ஆக்ஷன் பண்ணிட்டாங்க அதனால தான் இது பண்ணாங்கிறது தெளிவாக எல்லாத்துமே சொன்னமே. பேப்பரில் வந்துச்சு அன்றைக்கி. இதில் வந்து ஒளிமுறைவே இல்லை. இவங்க ஏன் ரிசைன் பண்ணாங்க அவங்களுக்கு கூட ஒரு இது சொல்லலையே.
இல்ல,
காரணம் கேட்டதுக்கு வந்து அதாவது இன்றைக்கி இது தீர்மானம் என்ன, இது கல்பனா ஆனந்தகுமார் அவர்கள் பதவி ராஜினாமா செய்கிறாங்க அப்படின்னாங்க. ஏன் எதுக்காக காரணமாக தான் நாங்கள் கேட்டோம். அதுக்கு சொல்ல முடியாது. சண்டைக்கு வந்து என்ன பண்ண முடியும்?
மன்றத்துல கடித நகல் வைக்கலையே, ஏன்னு கேட்கல.
அது கேட்ட என்ன காரணம் கேட்டதுக்கு அது வந்து விவாத பொருள் இல்லை, விவாதிக்கக்கூடாது இது அப்படின்னா எதை கேட்டாலும் இங்கே வந்து சாப்பிட்டு மிச்சர் சாப்பிட்டு போகிறதுக்கு இங்கே வர நம்ம மக்கள் எதுக்காக ரிசைன் பண்ணாங்க தெரிஞ்சக்கூடிய கடமை இருக்குது. மக்களை 10 லட்சம் மக்களுக்கு, கோவை மாநகர மக்களுக்கு தெரியக்கூடிய விஷயம் இது தெரியும். கண்டிப்பாக சொல்லி தான் ஆகணும்.
அதுவும் தனிப்பட்ட காரணம்னு சொல்லிட்டாங்க. அது உங்களோட
அது அவங்க படிக்கலையே, படிக்கும்போது துணை மேயர் படிக்கும்போது அதை படிக்கலையே, அது பொருள் வரலையே.
பொருள் அது வரவே இல்லை.
சரி.
நன்றி, வணக்கம்.
கேமரா அப்படியே இருக்கு, டபுள்.